ஒரு பக்கம் உலகத்தை ரட்சிக்க வந்த சிறு குழந்தை, மற்றொரு பக்கம் அந்த குழந்தையை பார்த்து நடுங்கும் மன்னன். அந்த இரவு நடந்த சம்பவம். யூதயாவின் மன்னன் Herod பேராசை கொண்டவன், மரணம் கூட அஞ்சாத அரசன். தனது சிங்காசனத்திற்காக மனைவி மற்றும் மகனை கொன்றவன். கிழக்கு திசையிலிருந்து வந்த மூன்று ஞானிகள் Herod அரண்மனைக்குள் நுழைந்து, நாங்கள் நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்திருக்கிறோம், புதிய ராஜாவை காண என்று கூறினார்கள். இதைக் கேட்டவுடன் Herod சிரித்தான். ஆனால் மனதில் அந்த குழந்தையை கொல்ல திட்டமிட்டான். ஞானிகளிடம் குழந்தையை கண்டுபிடித்தால் தெரிவிக்கவும் நானும் வணங்குகிறேன் என்று கூறினான். ஆனால் இது குழந்தை இயேசுவை கொல்வதற்கான திட்டமாக இருந்தது. பின்பு மூன்று ஞானிகளும் குழந்தை இயேசுவை கண்டு வணங்கி மூன்று பரிசுகளை அளித்து மகிழ்ச்சியுடன் திரும்பினார்கள். ஆனால் தேவன் அவர்களை எச்சரித்தார். ஏரோதுமிடம் தெரியப்படுத்த வேண்டாம் என்றார். எனவே மூவரும் வேறு வழி திரும்பின. அன்று இரவு அமைதியான நேரம். குழந்தை இயேசு உறங்கிக் கொண்டிருந்தார். மரியாளும் களைப்பாக உறங்கிக் கொண்டிருந்தார். யோசேப்பு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார். அந்த நேரத்திலே ஒரு தேவதூதர் யோசேப்பின் கனவில் தோன்றி, யோசேப்பு எழுந்து குழந்தையையும் மரியாவையும் எடுத்து உடனே எகிப்துக்கு ஓடுங்கள். Herod குழந்தையை கொல்லத் தேடி வருகிறான். நான் சொல்லும் வரை அங்கேயே இருங்கள் என்று கூறினார். பின்பு யோசேப்பு திடுக்கிட்டு எழுந்து மரியாவை மெதுவாக எழுப்பி, மரியா, சீக்கிரம் குழந்தை எடுத்துக்கொள், நாம் இங்கிருந்து உடனே கிளம்ப வேண்டும் என்று கூறினார். மரியாவின் கண்களில் பயம், குழப்பம், நம்பிக்கையெல்லாம் கலந்திருந்தது. குழந்தை இயேசுவை இருக்க கட்டிக்கொண்டு அவர்கள் வீட்டை விட்டு அமைதியாக வெளியேறினார்கள். வெளியில் இருள், குளிர் காற்று, நட்சத்திரங்கள் காட்டும் பாதை என அவர்கள் நீண்ட இருள் பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஒன்று தூரத்தில் ரோம படையினரின் கால் சத்தம் விளக்கு தெரிகிறது. ஆனால் தேவன் இவர்களை மறைத்து கொண்டு சென்றார். எகிப்து செல்லும் பயணம் எளிதாக அல்ல. நாட்களும் வாரங்களும் நீளும் மிகக் கடினமான பயணமாக இருந்தது. பகலில் கடும் வெயில், இரவில் நடுங்கும் குளிர், ஆபத்தான மழை பாதை, தண்ணீர், உணவு எல்லாம் குறைந்திருந்தது. இருப்பினும் மரியாள் மற்றும் யோசேப்பு, இந்த குழந்தை தேவனின் மகன், நம்மை அவர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் முன்னோக்கி சென்றனர். நீண்ட நாள் பயணத்துக்கு பின்பு அவர்கள் எகிப்து எல்லையை கடந்து சென்றனர்.
அந்த நொடியில் மரியாள் ஆழ்ந்த மூச்சு விடுகிறாள். கடவுளே, நன்றி என்றாள். யோசேப்பின் கண்களிலும் சிறு கண்ணீர் துளியோடு மன அமைதியடைந்தான். நாம் காக்க வேண்டியவர் உலகையே காக்க வந்தவர் என்றனர். குழந்தை இயேசு பாதுகாப்பாக எகிப்து வந்தடைந்தார். மறுபக்கம் Herod ஞானிகள் திரும்ப வரவில்லை என தெரிந்து ஆத்திரத்தில் தட்டு போகிறான். ஏனென்றால் அவன் திட்டம் அனைத்தும் மனிதனின் திட்டம், கடவுளின் திட்டம் மேலானது.